Very good afternoon to all. So நம்மளுதுனா Madras High Court recruitment. Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ஜி, நைட் வாட்ச்மேன் சொல்லிட்டு 8ஆம் வகுப்பு கல்வி தகுதிக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுறது திங்கள் முதல் இன்று வரைக்கும் வந்து நடைபெற்று வருது தொடர்ந்து. ஸோ இன்று மதியத்துக்குள்ளார ஓவராலாக நிறைய மாவட்டங்களில் அந்த சிவி வந்து கம்ப்ளீட் ஆகிடும் 3 ஓ கிளாக். ஸோ நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் 3 ஓ கிளாக் இல்லை 4 ஓ கிளாக்குள்ளார ஓவராலாக கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த மாவட்ட நீதிமன்றத்துக்கு அடுத்த கட்டமாக செலக்ட் ஆகிற கேண்டிடேட், ஸோ இதில் வந்து எப்படி சார் ரிஜெக்ட் பண்ணுவாங்க? எல்லாருமே வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் சரியாக கொடுக்காதவங்கள ரிஜெக்ட் பண்ணுவாங்களா? எதை எதை ரீசன்லலாம் வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு சந்தேகங்கள் எல்லாருக்குமே இருக்குது. அதே மாதிரி ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன், ஸோ ப்ராக்டிக்கல் வந்து எங்கே நடக்கும், இந்த மந்த்துக்குள்ளாரவே வந்துருமா அல்லது வந்து மறுபடியும் ஒரு மாதம் வெயிட் பண்ணணுமான்ற மாதிரி நிறையா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த டவுட்ஸும் வந்து இருக்குது. நிறையா நம்மகிட்டயே வந்து கால் பண்ணுறீங்க. ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நல்லபடியாக முடிச்சாச்சு சார், ப்ராக்டிக்கலுக்கு அடுத்த விஷயம் என்ன பண்ண போகிறீங்கன்ற மாதிரி நிறைய பேர் வந்து தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு 2021 கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதே ரிட்டன் எக்ஸாமினேஷன் முடித்து ஒரு 15 டேஸ் 20 டேஸில் ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ 2 நாட்கள்லேயே அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன்றது பேட்ச் வைஸாக பிரித்து, ஸோ மார்னிங் 8 மணிலேருந்து அந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஓவராலாக சென்னையில் வந்து 2 காலேஜில் வந்து அந்த சிவி அந்த ப்ராக்டிக்கல் வந்து நடந்தது. ஸோ எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா பச்சையப்பாஸ் கல்லூரிலையும் இன்னொரு ஒரு கல்லூரிகள்லையும் வந்து நடந்தது. ஸோ அந்த 2 கல்லூரிகளில் இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணி 2 நாட்களில் வந்து நிறைவு செஞ்சாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. போன தடவை விட இந்த தடவை வந்து ஆப்சன்ஸ் அப்படின்றது டெய்லியும் ரெகுலர் பேஸ்ட் பார்க்கும்போது ஆப்சன்ஸ் இருக்குது. ரெண்டாவது சிவிக்கு வந்து 1:5 ரேஷியோ அப்படின்ற ரேஷியோவில் தான் வந்து கூப்பிட்ருக்காங்க. ஸோ அதிகபட்சமாக வந்து ரொம்பலாம் வந்து கூப்பிடல. அதனால் இதே கேண்டிடேட் அடுத்த கட்டமாக வந்து தேர்வாகி நமக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு வந்து போவாங்க. ரொம்ப ரேராக தான் REJECTION LIST இருக்கும். ஸோ என்னென்ன பேஸில் வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்கன்னா, இப்போ ப்ரியாரிட்டி பேஸ்ட்டு சொல்லிவிட்டு அங்கே சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் மார்க் ஷீட் வந்து சப்மிட் பண்ணலை, 10th mark ஷீட்டோ 12th mark ஷீட்டோ சப்மிட் பண்ணல அப்படின்னா அதுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்ளை பண்ணியிருந்து நீங்கள் கொடுக்கலனா அதை வந்து வித் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக அது நடக்கும். மாவட்ட வாரியாக அந்த REJECTION LIST அப்படின்றத நமக்கு வந்து ஆட்சேர்ப்பு பிரிவு வெப்சைட்லேயே வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுவே வந்து 1 வீக்கில் வெளியாகலாம் அப்படின்னு தகவலும் இருக்குது. ஸோ நம்ம அந்த 1 வீக்குள்ளார REJECTION LIST அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். REJECTION LIST எப்படி பேஸ் பண்ணி பண்ணால் டிஸ்ட்ரிக்ட் வைஸாக இப்போ ரீஜனல் வைஸாக வந்து சிவி பண்ணோம்ல, அது மாதிரி சிவி போன கேண்டிடேட்ஸ் வந்து முடித்ததுக்கப்புறம் இந்த வித் ஹெல்டு கேண்டிடேட் வந்து ரிஜெக்ஷன் லிஸ்ட்லாம் வந்து வருவாங்க. ஸோ ஏஜ் பாரானவங்க, அதே மாதிரி டாக்குமெண்ட் சரியாக சப்மிட் பண்ணாதவங்க, இந்த மாதிரி கேட்டகரியில் அந்த ரிஜெக்ஷன் லிஸ்ட்ன்றது இருக்கும். ஸோ அஃபிஷியலாக ஆட்சேர்ப்பு பிரிவுலேயே அதை பற்றி வந்து அப்டேட் கொடுப்பாங்க. அதில் வராதவங்க எல்லாருமே அடுத்த ரவுண்டுக்கு தேர்வானவங்க தான். ஸோ உங்களுக்கே இப்போ தெரிஞ்சிருக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக உங்களுடைய சிவி வந்து நடந்தது, எந்த ரிமார்க்கும் இல்லை அப்படின்னா நீங்கள் அடுத்த ரவுண்டுக்கு வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ ரிமார்க்குன்னு சொல்லிட்டு அதையும் வந்து கேட்குறேன், சார் என்னோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்துலேயும் ரிமார்க் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ அது புரிதல் இல்லாமல் நிறைய பேர் சொல்கிறாங்க. சிவி முடித்ததுக்கப்புறம் அவங்களுடைய ஃபீட்பேக் வந்து லாஸ்ட்டாக எழுதுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து எல்லாருமே அது ஒரு விஷயமா ஒரு சப்ஸ்கிரைபர் கூட சொன்னார். எல்லாத்தையும் எனக்கு வெரிஃபை பண்ணாங்க சார், ப்ராப்பராக இருந்தது, கீழே வந்து ஒரு 2 லெட்டர் வந்து எழுதுனாங்க அப்படின்றத சொன்னாங்க. என்ன எழுதுனாங்கன்றதை அவரால் சொல்ல தெரில. ஸோ அதை வந்து சொன்னாங்க.
இதுதான் வந்து நடந்த ஒரு ப்ராசஸ்ஸு. ஸோ இதை தாண்டி நமக்கு இந்த REJECTION LIST பற்றி கூடுதல் தகவலாக உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போனப்போ தெரிஞ்சிருக்கும். இந்த டாக்குமெண்ட் வெரிஃபைல வந்து என்னென்ன டூப்ளிகேட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்களோ அது வந்து சரியான முறையில் சப்மிட் பண்ணாதவங்கள கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து நடக்க தான் போகுது. நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்க வேணாம். ஸோ ரியாலிட்டியை வந்து நம்ம சொல்லி தானே ஆகணும். எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே வந்து கடைசி நேரத்தில் வரலன்னு வந்து யாரும் ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ டாக்குமெண்ட்ஸில் வந்து முறையாக சப்மிட் பண்ணாதவங்க இந்த ரிமார்க்ஸில் அதிகமாக, ஸோ ரிமார்க்ஸில் வந்து ஏன் வைக்கலை, இந்த டாக்குமெண்ட் வந்து சொல்லி அப்ளை பண்ணும்போது சொல்லியிருக்கீங்களே வைக்கலை அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அந்த கேண்டிடேட் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்த கட்ட தேர்வுக்கு வந்து தகுதி பெறுறாங்களா என்னன்றதை ஆட்சியர் பிரிவே அஃபிஷியலாக ஒரு 90% நமக்கு தெரிஞ்சு REJECTION LISTில் வரத்துக்கு ரேர் தான். ஸோ நிறையா பேர் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வந்து கம்மி தான். ஸோ சர்டிஃபிகேட்ஸ் ப்ராப்பராக இல்லாதவங்கள கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணுவாங்க. சின்ன சின்ன மிஸ்டேக்ஸில். ஸோ நான் வந்து 2 சர்டிஃபிகேட் ஜெராக்ஸுக்கு ஒன்று தான் கொடுத்தேன். ஸோ வந்து நேம் வந்து தப்பாக இருந்துச்சு, அதை வந்து நோட் பண்ணிட்டாங்க. அப்ளிகேஷன் நம்பர் தப்பாக இருந்துச்சு, அதை நோட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம், அந்த மார்க் ஷீட் நம்பர் தப்பாக இருந்துச்சு அதை நோட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரிலாம் இருந்ததுன்னா ரொம்ப வந்து ரொம்ப ரேர். ஸோ ஏன்னா ஒரிஜினல் மார்க் ஷீட் உங்கள்கிட்ட வாங்கிட்டாங்களா, அதை வச்சு அவங்க வெரிஃபை பண்ணி அங்கே வந்து செக் பண்ணிப்பாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி கேட்டகரியில் உள்ளவங்களாம் பயப்பட தேவையில்லை, நேம் தப்பாக இருக்கவங்களாம் பயப்பட தேவையில்லை. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து விட்டுருங்க. ரொம்ப ரேராக ப்ரியாரிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கொடுக்கலன்னா கண்டிப்பாக அவங்கள வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. பிஎஸ்டிஎம் அதே மாதிரி பிஎஸ்டிஎம் பற்றி ஒரு சப்ஸ்கிரைபரே நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணார். சார் நீங்களாம் வீடியோ போட்டிங்க, பிஎஸ்டிஎம் ஃபார்மேட் இதுதான் அப்படின்னு ஏன் சார் வீடியோ போடலன்னு கேட்டார். அவர் 2000 கிட்ட வந்து அந்த பிஎஸ்டிஎம் ஸ்கூலில் 10th படித்தேன்னு சொல்லிட்டு வாங்கியிருப்பார் போல். ஸோ அது வந்து இப்போ செல்லுபடி ஆகலை. அவங்க சிவி போய்ட்டு என்னை வந்து இதை அக்செப்ட் பண்ணிக்கலன்னு சொல்லி சொன்னார். கண்டிப்பாக அந்த மாதிரி பிஎஸ்டிஎம் கேட்டகரியில் பிஎஸ்டிஎம் கொடுக்காதவங்கள கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து REJECTION LISTில் ஒரு ஆப்ஷனலாக இருக்கும். இதுதான் நமக்கு தெரிந்த சர்க்கிள் இன்ஃபர்மேஷனில் கிடச்ச ஒரு விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து வந்து நமக்கு கூடுதலாக இன்னும் விவரங்கள் வந்து நிறையா கிடைக்கும். ஆப்சன்ஸுன்றது இருக்குது. ஸோ ரெகுலராக ஒரு நாளைக்கு ஒரு 180 மெம்பர்ஸ் போகிறாங்கன்னா அதில் 40 பேர்ஸ் வந்து ஆப்சன்ஸ் இருக்காங்க, 40 பேர்கிட்ட ஆப்சன்ட் இருக்காங்க. ஸோ அதனால் ரெண்டாவது லிஸ்ட் வருமா அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருக்குது. அந்த செகண்ட் லிஸ்ட் பற்றி நம்ம ஆட்சியர் பிரிவு கேட்கும்போது செகண்ட் லிஸ்ட் வரதுக்கெலாம் வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் சொன்னதை சப்ஸ்கிரைபர் தான் சொன்னார். ஸோ நம்ம கான்டாக்ட் பண்ணி சொல்லலை, பண்ணேன் இந்த மாதிரி வந்து கேட்டதுக்கு செகண்ட் லிஸ்ட்லாம் வாய்ப்பு இருக்காதுன்ற மாதிரி சொன்னாங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா அஃபிஷியலாக எப்பயும் ஆட்சியர் பிரிவில் அந்த மாதிரி பதில் சொல்ல மாட்டாங்க, வெப்சைட் பாருங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இவருடைய கருத்தை சொல்கிறாரா என்னன்றது நமக்கு தெரியல. ஸோ அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். செகண்ட் லிஸ்ட்டு வந்து வந்ததுன்னா ஒரு நல்ல வாய்ப்புன்னு நினச்சிக்கோங்க. வரல அப்படின்னா அடுத்தடுத்த வேறு வேறு எக்ஸாமினேஷனுக்கு ட்ரை பண்ணுங்கள். இதே மாவட்ட ஆட்சேர்ப்பு ரெக்ரூட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுவாங்க, ஹைகோர்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ இதே வாய்ப்பு மாதிரி அங்கே ஒன்று இருக்குது உங்களுக்கு. ஸோ அதனால் அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுதான் இந்த சிவி பற்றின முழு விவரங்கள். ஸோ இன்றைய வரைக்கும் அந்த சிவி வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
நமக்கு 1 வீக் கரெக்டாக எடுத்துக்கிறோம், 4 டேஸ் கிட்டே எடுத்துக்கிறோம். கண்டிப்பாக அதை பற்றி கூடுதல் அப்டேட் வந்து கிடைக்கும்ன்றதை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஏன்னா குயிக்காக உடனே ரிப்போர்ட் பண்ணிடுறாங்க. இன்றைக்கி இத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, அட்டனன்ஸ் இவ்வளோ தான் அப்படின்றத உடனே ரிப்போர்ட் பண்ணிடுறாங்க. இந்த டாக்குமெண்ட்ஸும் உடனே வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. அதனால் இதை பற்றி நமக்கு சீக்கிரமாக ஒரு நல்ல அப்டேட் வந்து கிடைக்கும். அடுத்த கட்ட ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு என்னென்ன மாதிரியான டாஸ்க் இருக்குன்றதை தொடர்ந்து நம்ம சேனலே அப்டேட் பண்ண தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ப்ராக்டிக்கல் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃபுல் கைடன்ஸ் அப்படின்றது நம்ம வந்து கொடுக்குறோம். அதேமாதிரி இன்டர்வியூக்கும் கைடன்ஸ் வந்து கொடுக்குறோம். ஸோ அதை பற்றி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த இதுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆகுங்க. ஸோ இன்றோட இந்த இது வந்து நிறைவாயிடுச்சு. சர்டிஃபிகேட்ஸ் வந்து பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் ஒரு சிவி வந்து ஹைகோர்ட்டில் நடத்துவாங்க. இப்போ என்னெல்லாம் கொடுத்தீங்களோ அதே மாதிரி இன்னொரு செட்டு வந்து அங்கே கேட்கலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த சிவிக்கு அடுத்த கட்டமாக இந்த டாக்குமெண்ட்ஸ் வேணும், முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுறாம பத்திரமா எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அப்டேட் வந்து நம்ம சேனலே அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.